பேர் அன்பிற்குரிய கார்குல சொந்தங்களே, தமிழக Karkatha Vellalar சங்கத்தின் சார்பாக உங்களின் அத்துணை பேருக்கும் எங்களுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு விஷயந்தான், விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாகவும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம், நாமக்கல், திருச்செங்கோடு மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் துளுவ Vellalar, வீரக்குடி Vellalar, சோழிய Vellalar என்ற பெயரில் சாதி சான்றிதழில் உள்ள கார்காத்த வேளாளர்களை பற்றி காண உள்ளோம். அதாவது பார்த்தீங்கன்னா, காரைக்காட்டு Vellalar மற்றும் கார்காத்த வேளாளர்கள் மேட்டூர் துவங்கி சேலம், திருச்செங்கோடு, தாரமங்கலம், வாழப்பாடி, ஆத்தூர், வீரகனூர், கள்ளக்குறிச்சி வரையிலும் பரவலாக வாழ்ந்து வரக்கூடிய மக்கள். நாம் மேலே குறிப்பிட்டுள்ள ஊர்களில் வசித்து வரக்கூடிய நம்முடைய கார்காத்த வேளாளர்கள் சில அரசு அதிகாரிகள் மற்றும் அரசு ஊழியர்களிடம் எங்களுடைய கார்காத்த Vellalar என சாதி சான்றிதழ் கேட்டால் அப்படியெல்லாம் சான்று தர முடியாது என்று அவர்களாகவே, அதாவது அரசு அதிகாரிகளாகவே துளுவ Vellalar, வீரக்குடி Vellalar மற்றும் சோழிய Vellalar என பிழையாக சான்றிதழ் வழங்கியுள்ளனர். இதையும் செய்வதறியாது அதனையும் நம் முன்னோர்கள் வாங்கி வந்துள்ளனர். இன்னைக்கு இதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இங்கே உருவெடுத்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகுதியில் வாழும் நமது மக்கள் வீரக்குடி Vellalar, துளுவ Vellalar என சான்றிதழ் பெற்றிருந்தாலும் தான் உயர்குடியான கார்காத்த Vellalar என்பதனை உணர்ந்திருப்போர் இங்கு வெகு சிலராகவே உள்ளனர். அது மட்டும் இல்லை, தங்களை அறியாத ஏனையோர்களாலே தான் காராளர்களுடைய வாழ்வியல் வரலாறுகள் திருடு போய் கொண்டிருக்கின்றது. அது அறியாமையிலே இருக்கிறாங்க. இவர்கள் யாவரும் சாதி சான்றிதழ் தவறாக வழங்கப்பட்டு இருப்பினும் இவர்கள் அனைவரும் கார்காத்த வேளாளர்கள் தான். ஆக இவர்களும் துளுவ Vellalar, வீரக்குடி Vellalar, சோழிய Vellalar என்றவாறு சாதி சான்றிதழ் பெற்றவர்களும் தங்களது அடையாளம் காத்து வரும் காராளர்களும் தங்களை கார்காத்த Vellalar என எதிர்வரும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பின் போது பதிவு செய்து கொள்ளும்படி உங்களை அன்புடனும் உரிமையுடனும் தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஏன் நம்ம இப்போ பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் பேசக்கூடிய கட்டாயத்தில் இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாபெரும் வரலாறுகள் கொண்ட இந்த கார்காத்த வேளாளர்களின் வரலாறுகளை எல்லாம் திருடும் வகையில், அதாவது கயவர்கள் நிறைய உலாடிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி, ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடியே கூட என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி பகுதியில் ஒரு பொதுக்குழு கூட்டம் போடுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளுவ Vellalar சங்கம் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களை எல்லாத்தையுமே துளுவ வேளாளர்கள் தான் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்களை அவங்க வந்து மடை மாத்துறாங்க. அதாவது ஒரு மாய பிம்பையை உருவாக்குறாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய வரலாறுகள் அப்படி இல்லை.
அவர்கள் கூறியபடி வாழ்வியலோ வரலாறோ அப்படி இங்கே எதுவும் தடயங்கள் இல்லை. இங்கே உள்ள மக்கள் கார்காத்த வேளாளர்கள் தான், வேறு யாரும் அல்ல. அதுக்கு வந்து சான்றுகள் நிறைய ஊரில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தங்களை காரைக்காட்டு வேளாளர்னு சொல்லி பிரகடனப்படுத்திக்குவாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஆண்டாண்டு காலமாக இங்கே எங்களுடைய முன்னோர்களும் அவர்களுடைய வழி வழியாக வரக்கூடிய நாங்களும் நாட்டார் எனும் பட்டத்தையும் காராளர் என்ற அடையாளத்தையும் நாங்கள் பாதுகாத்து அதனை அடையாளப்படுத்தி வாழ்ந்து வருகிறோம். அந்த வகையிலே இவர்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரலாறுகளை எல்லாம் இவர்கள் தங்களுடையதாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு மாய பிம்பையை இங்கே வரலாறு திருட்டு நடத்துகிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துளுவ வேளாளர்கள் வந்து நாட்டார் அப்படிங்கிற பட்டம் வந்து எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ சமீபத்தில் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காராளர்கள் நாங்கள் தான் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தையும் இங்கே உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வரலாறுகள் அப்படி கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய நாங்கள் அனைவருமே நாட்டார் எனும் பட்டத்தை ஆண்டாண்டு காலமாக பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். இந்த விஷயங்களை ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அது சரியாக புரியவில்லை. இந்த வரலாறுகளை எல்லாம் வெளியே கொண்டுட்டு வந்து உங்கள் மக்கள் மத்தியில் பேசணும், உங்களுடைய அறியாமையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த ஒரு காரணத்துக்காகவும் எங்களுடைய வருங்கால கார்காத்த வேளாளருடைய இளைஞர்களும் இந்த கார்குல மக்களும் நன்கு அறிந்து செயல்பட வேண்டும் என்பதற்காகவும் இந்த காணொலியை நாங்கள் பயன்படுத்துகிறோம், வெளியிடுறோம். அதே மாதிரி சித்திரமேழி பெரிய நாட்டார் சபை கல்வெட்டுகள் அதிகம் இந்த மகதை மண்டல பகுதியில் எங்களுடைய பகுதியில் தான் அதிகமாக இருக்குது. நிறைய ஊர் சொல்லலாம். இப்போ வெண்பா ஊரில் இருக்கக்கூடிய சித்திரமேழி கல்வெட்டுகள் இருக்குது. இந்த மாதிரி நிறையா தென்கிரனூர் அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளும் சித்திரமேழி கல்வெட்டுகள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கல்வெட்டுகள் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வகையில் நான் இங்கே அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிறேன், இன்றைக்கும் சொல்லிக்கிறேன், என்னைக்கும் சொல்லுவேன். நாட்டார் அப்படிங்கிறது வழி வழியாக நாங்கள் பயன்படுத்தி கொண்டு வருகிறோம். அதனால் இந்த நாட்டார் பட்டம் மகதை மண்டலத்தில் வாழக்கூடிய கார்காத்த வேளாளருடையது எங்களுக்கே உரியதாகும். அதையும் நான் இங்கே சொல்லிக்கிறேன். அடுத்தபடியாக இன்னொரு வரலாற்று திருட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே மேலே சொல்லியிருக்கேன். இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து வீரக்கொடி Vellalar, துளுவ Vellalar அப்படி கொடுக்குறோம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து துளுவ வேளாளர்களை பற்றி பேசிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீரக்கொடி Vellalar எனும் சான்றிதழ் பெற்றிருக்கக்கூடியவர்களும் உண்டு இங்கே. ஆகையினால் அவர்களை என்ன பண்ணுறாங்க, அந்த வீரக்கொடி Vellalar Sangam நீங்கள் வந்து வீரக்கொடி வேளாளர்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஒரு தவறான ஒரு இதுக்கு கொண்டு போகிறாங்க. அப்படி என்னன்னா, நீங்கள் வந்து வீரக்குடி Vellalar, அவங்க வந்து துளுவ Vellalar அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை இங்கே உருவாக்குறாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்கம் செய்த தவறினால் இவங்க வந்து வீரக்குடி Vellalar மற்றும் வந்து துளுவ Vellalar, சூளைய Vellalar அப்படின்னு சாதி சான்றிதழ் வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து முழுக்க முழுக்க இங்கே இருக்கக்கூடியவங்க கார்காத்த வேளாளர்கள். இப்படி வரலாறுகளை எல்லாம் திருடும்போது இங்கே இருக்கக்கூடிய உண்மையான இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் தங்களை காரைக்காட்டு Vellalar என்று தான் பதிவு செஞ்சுக்கிறோம் நாங்கள் இது வரைக்குமே வந்து. அப்படி இருக்கும்போது இளைய தலைமுறைகளுக்கு இது குறித்து அறியாமை, இது குறித்து வந்து இளைய தலைமுறைகளுக்கு அறியாமையில் தான் இருக்கிறாங்க. இனியாவது வருங்கால இளைஞர்கள் விழித்து கொள்ள வேண்டும், வரலாறுகளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய வரலாறுகள் அறிந்து செயல்பட வேண்டும். அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய குலதெய்வங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்குள்ள ஒன்றாவே இணைஞ்சி தான் அப்படி பின்னி பின்னிட்டு தான் இருக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா, எங்கேயாவது ஒரு இடத்துல போனீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு மாதிரி குலதெய்வங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்குள்ள ஒன்று, அதாவது கார்காத்த வேளாளர்களுக்கான குலதெய்வங்களாவே அப்படியே உள்ளே வந்துடும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகதே மண்டலத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சில குலதெய்வங்களை இங்கே வெளியிடுறோம். செல்லியம்மன், வைத்தீஸ்வரன், தையல் நாயகி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி, காளியம்மன் மற்றும் நீலியம்மன், அதுக்கப்புறம் குமர பெருமலை, இது ரெண்டையும் சேர்த்து முத்தையா அப்படிங்கிற ஒரு குலதெய்வம், இசக்கியம்மன், பச்சையம்மன், வீரபயங்கரத்து ஐயனார், இது போன்ற இன்னும் சில குலதெய்வங்கள் எல்லாமே இங்கே அப்படியே ஒரே இடத்துல பின்னி பிணைஞ்சு தான் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, மீண்டும் மீண்டும் உறக்கச் சொல்கிறோம், இங்கு உள்ள அனைத்து மக்களும் கார்காத்த வேளாளர்களே. ஆனால் அவர்களின் வாழ்க்கை முறை, பண்பாடு, கலாச்சாரம் கார்காத்த வேளாளராகவே இன்று வரை வாழ்ந்து வருகிறோம். இருப்பினும் வருங்காலத்தில் கார்காத்த Vellalar என்ற அடையாளத்தோடு தொடர நாம் முன்வர வேண்டும். சுமார் 2 லட்சம் மக்கள் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் சாதி சான்றிதழில் உள்ள சாதிகளை கருத்தில் கொண்டு கார்காத்த வேளாளர்கள் தங்கள் சொந்த அடையாளத்தையும் வரலாறுகளையும் மறந்து தங்களை வீரக்கொடி Vellalar என்றும் துளுவ Vellalar என்றும் கருதி கார்காத்த வேளாளர்களுக்கு எதிராகவும் மாபெரும் வரலாறு கொண்ட கார்குலத்தின் வரலாறுகளை இழித்தும் பேசி வருவது வருந்தக்கூடிய ஒன்றாக உள்ளது. எங்களை பொறுத்தவரை யாரும் குறைந்தவர் அல்ல. ஆனால் தான் பிறந்த இனத்தை இழிவு செய்தும் நபர்களுடன் சேர்ந்து கொண்டு அறியாமையில் நம்மில் பலர் சொல்வதும் நம்மை இழிவுபடுத்துவதும் வேதனை. மேலும் வருங்காலத்தில் கார்காத்த Vellalar என்ற சாதி சான்றிதழ் பெற நாம் இணைந்து செயல்பட வேண்டும். அதற்கு உங்கள் ஆதரவும் வேண்டும். இந்த பகுதியில் உள்ள கார்காத்த வேளாளர்களை பொருளாதார ரீதியாக பார்க்கும் பொழுது 20% மக்கள் நல்ல வருமானம், கல்வி முன்னேற்றம் அடைந்து இருக்கிறார்கள். 80% மக்கள் இன்னும் விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். நடுத்தர வாழ்க்கையும் வாழ்ந்து வருகிறார்கள். அரசியல் சார்ந்து பார்க்கும் பொழுது சேலம் மாவட்டத்தில் பெரும் மதிப்பிற்குரிய ஐயா வாழ்ந்து மறைந்த குட்டப்பட்டி நாராயணன் அவர்கள் ஒரு மாபெரும் சாணக்கியனாகவே வாழ்ந்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் சேலத்து காமராஜர் என்றும் அழைக்கப்பட்டவர் அவர். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய வாழ்ந்து மறைந்த ஜெகநாதம் பிள்ளை அவர்கள், அவர்களுடைய வரலாறும் மிக நீண்ட நெடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் இருக்கக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னா இளங்கோவன் ஐயா அவர்கள் இருக்காங்க சேலம் மாவட்டத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பெரும் மதிப்பிற்குரிய ஐயா மோகன் ஐயா, ஐயா உதயசூரியன் அவர்கள், காமராஜர் ஐயா அவர்கள், இது போன்றவர் உள்ளனர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றிய பொறுப்புகளிலும் ஒரு சில பேர் உள்ளனர். அரசாங்க பணியில் உள்ளவர்கள் மொத்தம் வந்து பார்க்கணும் அப்படின்னா 15 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்ததை விட இப்போது எண்ணிக்கை குறைவாக தான் உள்ளது. இதெல்லாம் வந்து இன்னும் மாறணும். அது மட்டும் இல்லை, கார்காத்த வேளாளர்கள், வேளாள மக்கள் கல்வி, அரசியல் மற்றும் அரசு வேலைகளில் இன்னும் அதிகம் நாட்டம் செலுத்த வேண்டும் என்பது எங்களின் நோக்கம் மற்றும் எதிர்பார்ப்பு. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி. என்றும் சமுதாய தொண்டில் தமிழக Karkatha Vellalar Sangam. நன்றி.